ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது 2 நாளைக்கு முன்னாடியே இதற்கான அரசாணை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து போடுறீங்களா சார் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதற்கான கல்வி தகுதி என்ன, இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும், இதற்கு என்ன மாதிரியான உங்களுக்கான ஒர்க் இருக்கும் என்பதை பற்றி தான் முழுமையான தகவல் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசாங்கம் 2 நாட்களுக்கு முன்னே கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான நிரப்புவதற்கான மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது சொல்லி கொடுத்திருக்காங்க. 3 ஆண்டுகளுக்கு மேல் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய்த்துறை செயலாளர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழ்நாட்டில் கிராம நிர்வாக அலுவலர் கீழ் கிராம உதவியாளர் பணியிடம் நியமிக்கப்பட உள்ளது சொல்லி கொடுத்திருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலர் சொல்லுவாங்க VAO. அது வந்து 10th pass ஆனவங்க, TNPSC Group 4 எழுதி போறவங்க, அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்றதுக்கு கிராம உதவியாளர் சொல்லுவாங்க. இந்த பணிக்கு நிரப்பத்துக்கான அரசாணை கொடுத்துட்டாங்க. 3 ஆண்டுகள் ஆகுது இதை நிரப்பி. இப்போ வந்து புதுசாக இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் 2299 வேகன்சி இருக்கு, உடனடியாக நிரப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளருக்கான என்னென்ன வேலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வரி வசூலித்தல், கிராம கணக்குகளை நிர்வகித்தல், நில வருவாய் ஆவணங்களை தயாரித்தல், கணக்குகளை முறையாக சரியாக வைத்துக் கொள்ளுதல், பிறப்பு இறப்பு போன்ற பல்வேறு பதிவேடுகளை தயாரித்தல் மற்றும் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்வதே கிராம உதவியாளர் பணியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிராம உதவியாளர் பணி அடிப்படையில் தகுதி குறைந்தபட்ச வகுத்த பார்த்தீங்கன்னாக்கா கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கும், தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. அறிவிக்கப்பட்ட பதவிக்கு வட்ட எல்லைக்குள் அந்த மாவட்ட அதாவது அந்த கிராமத்து வட்ட எல்லைக்குள் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும், வண்டி ஓட்டும் திறன் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கிராம உதவி பணிக்கு நியமனம் செய்யப்படுவர் இருதார மணம் செய்திருக்கக்கூடாது, இரண்டு திருமணம் செய்திருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஒரே திருமணம் தான் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான கண்டிஷனை இப்போ கொடுத்துருக்க அரசாணையில கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளர் பணிக்கு வயது வரம்பு ஆதிதிராவிடருக்கு, ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு, பிற்படுத்தப்பட்டோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோ சிறுபான்மையினருக்கு சொல்லிட்டு மொத்தம் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 37 வயசு சொல்லியிருக்காங்க அதிகபட்ச வயது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பொது பிரிவினருக்கு 32 வயதும், குறைந்தபட்ச வயது அனைத்து வகுப்பினருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 21 வயது சொல்லியிருக்காங்க. மாவட்ட வாரியாக கிராம உதவி பணியிடங்கள் விவரங்களை வெளியிடப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ காலி பணியிடங்கள்ன்றதை கீழே கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை நீங்கள் வேணும்னு நினைக்கிறேன் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. எங்களோட மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 109 வேகன்சி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒரு ஒரு மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சின்றதை கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் 151 வேகன்சி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மதுரையில் 155 வேகன்சி இருக்குது. இதில் தான் அதிகமான வேகன்சி இருக்குது. அதுக்கடுத்து அதிகபட்ச வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 305 வேகன்சி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிராம உதவி பணிக்கான ஸ்பெஷல் உங்களுக்கான பே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்ச ஸ்டார்டிங்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15,000க்குள்ளே இருக்கும் சேலரி. அதிகபட்சம் 35,100 ரூபா கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க பே மெட்ரிக்கு. கிராம உதவி பணி தேர்வு செய்யும் முறையானது திறனறிவு தேர்தல், நேர்முக தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு ஆகியவற்றை பெறும் மதிப்பெண் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அது என்ன சார் திறனறிவு தேர்தல் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தேர்வு, அந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுத எழுதுதல் என இரண்டு நிலையில் இருக்கும். எந்த ஒரு புத்தகத்தில் இருந்து ஏதாவது ஒரு பக்கத்தில் உள்ள வாசகங்களை விண்ணப்பதாரரை வாசிக்க சொல்லலாம். அதற்கு 10 மதிப்பெண் வழங்கப்படும். ஏதேனும் தலைப்பில் பற்றி 100 வார்த்தைகள் மிகாமல் கட்டுரை எழுத செய்யலாம். அதற்கு 30 மதிப்பெண்கள் வழங்கப்படும் என சொல்லப்படுகிறது. பார்த்தீங்கன்னாக்கா வாசிக்கணும், உங்களுக்கு அதாவது படிக்கணும், அதுக்கடுத்து எழுதணும், கட்டுரை எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் தகவலுக்கு அவங்களோட வெப்சைட் லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் கூடிய விரைவில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் வருமா சார் கேட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வரதுக்கான வாய்ப்பு மிக மிக கம்மி. இது வந்து குரூப் 5 போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன். இது அது நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்களான்றது தெரியல. ஆல்ரெடி இது வந்து கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருவாய்த்துறை மூலமாக நிரப்பப்படுகிறது. அதனால் இதற்கான அரசாணை கொடுத்துட்டாங்க. கூடிய விரைவில் இதற்கான நோட்டிஃபிகேஷன், கிளியர் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. வந்தவுடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.